Astro life YouTube channel நேயர்களுக்கு ஜோதிடர் சூரியதேவின் அன்பான வணக்கங்க. நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது immunity system வந்து astrology யில் பார்க்க முடியுமானா கண்டிப்பாக பார்க்க முடியுங்க. சிலர் சொல்கிற கேள்விப்பட்டுருவோம், என்ன மருந்து சாப்பிட்டாலும் சரி, எந்த சத்துள்ள உணவு சாப்பிட்டாலும் சரி, நோய் வந்து குணமே ஆக மாட்டேதுங்க. என்ன சாப்பிட்டாலும் அதனுடைய உணவுடைய சாரம் இவருக்கு சேரவே மாட்டேங்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இதுதான் மொதல் அந்த இம்யூனிட்டி சிஸ்டத்தோடைய பாதிப்பு. ஜோதிடத்தில் பார்த்திங்கன்னா பேஸ் என்னென்னா விதையும் அதாவது கருமையமும் அதனுடைய படர்க்கையான உயிரும் நல்லா இருக்கணும். இதுதான் பேஸ். அப்போது அதற்கு ஜோதிடத்தில் பார்த்திங்கன்னா உயிர் மையமான லக்னமும் அதற்குண்டான கிரகமும் அதற்குண்டான காரகனான சூரியனையும் பார்க்கணுங்க. இதாங்க ஃபஸ்ட்டு ஸ்டெப். சூரியன் வந்து பாடி மெக்கானிசத்தில் வந்து ஸ்டெமினாவை குறிக்கும். ஒருத்தர் ஸ்டெமினா இருக்கான்னா அது சூரியனை பார்க்கணும். அதே மாதிரி மனதளவில் பார்க்கிங்கன்னா செல்ஃப் கான்ஃபிடென்ஸை குறிக்கக்கூடியது சூரியன் தான். சிலருக்கு வந்து நாள்பட்ட நோயெல்லாம் இருக்கும், ஆனால் சுறுசுறுப்பாக இயங்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு சூரியன் முக்கியமான விஷயம். செகண்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு வந்து மூன்றாம் இடமும் அதனுடைய அதிபதியும் அப்புறம் மூன்றாம் உண்டான காரகனான செவ்வாயும் எடுத்துக்கிறணுங்க. செவ்வாய் பார்த்திங்கன்னா ரத்தம் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள் குறிக்கக்கூடியது. மூன்றாம் இடங்கிறது பார்த்திங்கன்னா அது தைரியஸ்தானம், வீரியஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி செவ்வாயும் தைரிய உண்டான மனம் சார்ந்த விஷயத்தில் வந்து போல்ட்னஸ் குறிக்கக்கூடியது, தைரியத்தை குறிக்கக்கூடியது, கரேஜ் அந்த மாதிரி அமைப்பில் குறிக்கக்கூடியதாக இருக்குது. அதாவதுங்க யாருக்கெல்லாம் பயம் அதிகமாக இருக்கிறது, எதிர்காலத்தை பற்றியோ அல்லது அதிக கவலையில் இருக்கிறது, எதிர்மறை சிந்தனையில் இருக்கிறது, ஆறா சினத்தோடு இருப்பது, அடிக்கடி சினம் கொள்ளுதல், இழப்பை வந்து லைஃப்பில் வந்து இழப்பை வந்து தாங்கி கொள்ள முடியாமல் இருக்கிறது, இப்படி மனம் இயங்கினால்னா இம்யூனிட்டி பவர் கம்மியாயிருங்க, அயன் சத்து கம்மியாயிட்டே போயிடும். தைரிய குறைவால் வந்த பயமும் இயலாமையும் முக்கிய காரணம். அது வந்து மூன்றாம் இடத்தை வந்து குறிப்பது என்னென்னா தைரியத்திற்கும் இரத்த சீற்றாக ஒருவருக்கு செவ்வாயும் குறிக்கும். அப்போ இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா மூன்றாம் இடமும் செவ்வாயும் பிரச்சனைக்குரியதாக இருந்தால் இந்த மாதிரி இம்யூனிட்டி சிஸ்டமும் கம்மியாகும். தேர்டு ஸ்டெப் பார்த்திங்கன்னா என்னதான் உயிர் தைரியம் எல்லாமே இருந்தாலும் கருங்கிறது சரியில்லைன்னா பிரச்சனை. அப்போ அதற்கு வந்து ஐந்தாம் இடமும் அதற்குண்டான கிரகமும் அந்த ஐந்துக்குரிய காரகனான குருவும் எடுத்துக்கலாம். அதாவது முன்னோர்கள் செய்த பாவ புண்ணிய ஸ்தானமாக அது குறிக்கக்கூடியது. அமீபா தோண்டிய காலத்திலிருந்து எல்லாம் வந்து உடம்புல வந்து செல்களில் பதிந்து நினைவுகளாக பதிந்து அப்புறம் கருவில் போய் உக்காந்துருக்கு. ஸோ அதுவும் பார்க்கணும், immunity system இவருக்கு எப்படி இருக்குன்னு ஜீனில் பார்க்குறதுன்னு சொல்கிறோம். அப்போது இந்த 1 3 5 கூடிய கிரகமும் வந்து 6 8 போய் மறையக்கூடாதுங்க, பாபருடன் சேரக்கூடாது. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சனியும் சேர்ந்து இருந்து பார்த்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் வந்து ப்ராப்ளம் ஏற்படும், கம்மியாயிரும், தடைப்படும். அதனால் நரம்பு வியாதிகள் வந்து கூடும். அதோட சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வரும், ஸ்டெமினாவும் கம்மியாகும். அது குருவால் சுப கிரகம் பார்வையோ அல்ல சுப நட்சத்திரம் சாரம் எடுத்து அந்த கிரகம் நல்லா இருந்திருந்தா, ஒளி மங்காமல் இருந்திருந்தா, வந்த நோய் தீர வழி பிறக்கும். மருந்துக்கு, உணவுக்கு, உடற்பயிற்சிக்கு நோய் கட்டுப்படுங்க. அதுவும் நம்ம வந்து திசைகளும் பார்க்கணும், எப்படி இருக்குன்னு அனலைஸ் பண்ணி ஃபைனல் பண்ணலாம். இதுதாங்க ஃபார்முலா. நன்றி, வணக்கம், நம சிவாயம்.